லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் எளாவூர் சோதனை சாவடியை கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக ஆந்திர எல்லையில் 2000 லாரிகளை நிறுத்தி போராட்டம் நடத்த கோரிக்கை மனுவை வழங்கினார்கள். தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதியில் வீடு கட்ட தேவையான கட்டுமானப் பொருட்கள் லாரிகள் மூலம் கொண்டு வரப்படுகிறது. இதில் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி உள்ளிட்டவை ஆந்திர மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு ஆந்திர எல்லையான ஆரம்பாக்கம், பாதிரிவேடு வழியாக கொண்டு வரப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக ஆந்திராவிலிருந்து கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, செங்குன்றம், மாதவரம் லாரி உரிமையாளர்கள் லாரி மூலம் அரசுக்கு செலுத்த வேண்டிய அனைத்து வரி மற்றும் ஜிஎஸ்டியுடன் பொருட்களை ஏற்றி வரும் பொழுது தமிழக எல்லையான பாதிரிவேடு ஆரம்பாக்கம் பகுதியில் போலீசார் தடுத்து நிறுத்தி விடுகின்றனர். இதனால் தமிழகத்தில் கட்டுமான பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து போராட்டம் நடத்த லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக திட்டமிடப்பட்ட நிலையில் மாநில லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் தலைமையில் எளாவூர் ஒருங்கிணைந்த நவீன சோதனை சாவடியை முற்றுகையிட்ட லாரி உரிமையாளர்கள் கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி அண்ணாதுரையிடம் முறையிட்டனர். மேலும் சத்தியவேட்டை ஒட்டி அமைந்துள்ள பாதிரிவேடு காவல் நிலைய சோதனை சாவடியின் அருகே 2000 லாரிகளை நிறுத்தி தடையை நீக்க நடைபெறவுள்ள உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்க வலியுறுத்தி கோரிக்கை மனுவையும் வழங்கினார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
உள்ள வரக்கூடாது, நீ அப்படியே எடுத்துட்டு போ, இங்க வரக்கூடாது அப்படின்ட்டு பாதிரிவேடு செக் போஸ்ட்ல சொல்லிட்டாங்க.
கர்நாடகாலேருந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து தமிழ்நாட்டுள்ள என்ட்ரார்ந்தும் இந்த திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, திருத்தணி போன்ற பகுதியில் வந்து வாகனத்தை நிறுத்தாமையே ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு 1000 ரூபாய், 1500 ரூபா, 2000 ரூபாய், 7000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கிறாங்க. இது விஷயமா இங்கே டிஎஸ்பி வந்து சந்தித்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அவர் இப்போ தான் நான் புதுசாக வந்திருக்கேன், அது விஷயமா எங்கெங்கே எடுக்கிறாங்கன்னு கேட்டார். அந்த கேஸ் ஸ்லிப்பெல்லாம் காமிச்சிருக்கோம். அதாவது ஒரு வாகனத்தை நிறுத்தி அந்த ஓட்டுநருடைய ஒப்பந்தத்தோடு தான் நீங்கள் அபராதம் விதிக்கணும். ஏற்கனவே காவல்துறைக்கு வந்து ஒரு உத்தரவு இருக்குது, நீங்கள் வந்து கேமரா வச்சுருக்கணும். ஒரு வாகனத்தை நிறுத்தி செக் பண்ணுறேன்னா கேமரா இருக்கணும். அந்த மாதிரி கேமரா வச்சு நீங்கள் கேஸ் போடுங்கன்ற என்ன குற்றம் செஞ்சோமா எங்களை வாகனத்தில் எந்த ஓவர்லோடு இல்லை, டிரைவர் யூனிஃபார்ம் இருக்குது, எல்லாம் இருக்கும்போதும் வாகனத்தை என்ட்ரி கேட்டு வண்டியை நிறுத்துறாங்க. அதாவது ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா காவல்துறையும், எல்லா காவல் அதிகாரியும், எல்லா காவல் பிசி கூட வண்டியை நிறுத்துறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுறாங்க, நிறுத்தி கையை நீட்டுறாங்க. இதே தவிர்க்கணும். வாகனங்களை ரெக்கார்ட்ஸ் வேணும்னா வாகனத்துடைய ரெக்கார்ட்ஸ் வந்து வாகனில் இருக்கு. நீங்கள் ஒரு வண்டி நம்பர் போட்டிங்கன்னா அந்த வண்டி பர்மிட்டு, இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாம் இருக்கு. வாகனம் வயலேஷன்னா சிக்னலில் பிடிக்கிறது. இல்லைன்னா இது மாதிரி பெரிய செக் போஸ்ட்டில் நீங்கள் எடை மேடை வச்சுருக்கீங்க, எடை போட்டு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து தமிழ்நாட்டிலே இதுதான் இன்டிகிரேட்டட் செக் போஸ்ட். இதில் இருக்கிற எடை மேடை வேலை செய்யல. இது மாதிரி இருக்கும்போது வழியில் அங்கங்கே சந்து சந்தில் கேஸ் போடுறதை தவிர்க்கணும்னு இன்னைக்கு டிஎஸ்பி பார்த்து சொல்லியிருக்கோம். இப்போ ஊத்துக்கோட்டையில எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, திருத்தணிலையும் அந்த பிரச்சனை இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய வெளி மாநில வண்டிகள் பாதிக்கப்படுது. அது விஷயமா பெல்லாரி, கர்நாடகாலேருந்து வந்திருக்கு.